வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான Tata four nought seven coach வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டியை பற்றினா ஃபுல் டீட்டெயிலும் சொல்லியிருக்கேன். நீங்கள் வண்டியோட ஃப்ரண்டேஜை பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். இந்த பாடி டைப் வந்து பார்த்திங்கன்னா மதுரை பாண்டியன் கோச்சில் வண்டியை ரீவால்வ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மதுரை பாண்டியன் கோச்சில் வந்து வண்டியை பாடி கட்டியிருக்காங்க. உண்மையுமே தரமாக பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். பாண்டியன் கோச் பாடி பில்டிங்கே வேறு மாதிரி இருக்கும். இதுலேயுமே அப்படி தான் இருக்குது. சும்மா தெறிக்க விட்ருக்குறாங்க. பெயிண்டிங் எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. தேவையான அளவுக்கு எல்லா லைட்டிங்குமே கொடுத்துருக்குறாங்க. வண்டிக்குள்ளே இது மாதிரி இல்லாத ஆப்ஷனே கிடையாது, எல்லா ஆப்ஷனுமே கொடுத்துருக்குறாங்க. Smoker, air door, air horn வந்துருங்க. Crystal ball, so A to Z உங்களுக்கு வந்துடும். புதுசாக பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் போட்டிருக்காங்க. அண்டர் சேஸ் வேலை மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆயிரம் ரூபாய்க்கு வரைக்கும் பார்த்துருக்கோண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ரீசெண்டாக oil service, grease packing, lining எல்லா வேலையும் பார்த்துருக்காங்க. இன்வெர்டர் புதுசு போட்டிருக்கிறாங்க. சரி, வண்டியில் வந்து பக்காவான கண்டிஷனில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாரு. நீங்கள் வண்டிக்குள்ளே பாருங்கள், எல்லாமே ரொம்ப நீட்டாக இருந்ததுங்க. சீட்டு எல்லாமே ரொம்ப நீட்டாக தான் இருந்தது. ஸ்மோக்கர் வந்துடும். ரெண்டு சப்பு போட்டிருக்காங்க ஜேபிஎல்ல. வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாம் மாதம் வரைக்கும் எஃப்சி கரெக்டில் இருக்குங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாம் மாதம் வரைக்குமே உங்களுக்கு லைவில் வந்துடுங்க. டேக்ஸ் வந்து லைஃப் டேக்ஸ் கட்டியிருக்கிறாங்க. அது மாதிரி ஃபோர் வே லேசர் கொடுத்துருக்காங்க. மேலே நீங்கள் அப்பல்சரில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அந்த அப்பல்சரே நீட்டாக இருக்குது. அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக கிளாஸ் ஒர்க்லாம் பண்ணி நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. வண்டி ஓவராலே ரொம்ப நல்ல கண்டிஷன்லேயே இருக்கணும் அப்படின்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. நீங்கள் வண்டி பார்க்குறதுன்னா அங்கே தான் வரணும். வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க. ரெண்டு புது டயரு, ரெண்டு வந்து ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வண்டி ஓனர் பார்த்தீங்கன்னா ஆறு ஓனரில் இருக்குங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ரூபா சொல்கிறாருங்க. இருபத்தி ஆறு லட்சம். அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பப்பட்டவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.